ஒரு இணைய வழி கூட்டம் போடலாங்க, ஆசிரியர்களும் நாமளும். ஏன்னா இந்த மாணவர்கள் குறைஞ்சினே போறாங்களே, அதை அதிகப்படுத்துறதுக்கு என்ன வழிமுறைகள் கண்டுபிடிக்கலாம்.
சரிங்கய்யா.
அது அம்மா கிட்ட சொல்லியிருக்கேன், அந்த இணைய வழி கூட்டம் ஒன்று அரேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லி, தலைவருடைய தேதியை கேட்டுக்கின்னு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன்.
இல்லை, எப்போ நீங்க சொன்னாலும் சரி, நமக்கு ஒண்ணும் பிரச்சனை
என்னங்கய்யா?
இல்லை, எப்போனாலும் சொல்லுங்கய்யா, நமக்கு அதுக்கு அடுத்த கூடிய நம்ம பார்த்துக்கலாம்.
சரிங்க சரிங்க சரி. நான் ஆசிரியர்களை கலந்து பேசிட்டு சொல்றேன். அவர் முத்துமணியையும் கலந்து பேசிட்டு
ஆமா ஆமா
சொல்றேன்.
ஐயா தொடங்கலாம்.
தொடங்கலாம்.
அன்பு கூர்ந்த அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அறக்கட்டளை பெங்களூர் நிகழ்த்துகின்ற இணையவழி தமிழ் கற்றல் வகுப்பில் இணைந்திருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் அவர்களை இந்த இணையவழி கல்வி கற்பிக்க பேராதரவும் பேரூக்கமும் கொண்டு அவர்களை இங்கே இணைத்த பெற்றோர்களுக்கும் மற்றும் நட்பினர்களுக்கும் வணக்கம். இந்த அறக்கட்டளை தலைவர் ஐயா செம்மொழி செம்மல் ஐயா குமணராசன் ஐயா அவர்களுக்கும், அறக்கட்டளையின் செயலாளர் திருமிகு வெற்றிச்செல்வன் ஐயா அவர்களுக்கும், அறக்கட்டளையின் பொருளாளராகவும் ஒருங்கிணைப்பாளராகவும் இருக்கின்ற திரு முத்துமணி நன்னன் அவர்களுக்கும், இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியை ஜுவேரி அவர்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கம். இந்த தமிழ் கற்றல் வகுப்பில் இணைந்திருக்கக்கூடிய மாணவர்களுடைய நோக்கம் எதுவாக இருக்கிறது என்றால், நம் மொழியை நாம் கற்க வேண்டும் என்ற ஒரு பேராவல். பேராவல் தான் உங்களை இந்த இணைப்பில் தந்து இணைத்திருக்கிறது. நான் ஒவ்வொருத்தரிடமும் பேசினேன். அவங்க எல்லாருமே நான் என்னுடைய மகளுக்கு அல்லது நானே கற்க வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் என்னிடம் பேசிய பொழுது உங்களுடைய அந்த ஆவலை நான் புரிந்து கொண்டேன். இன்றைக்கு இணைய வழியில் தமிழ் கற்க வேண்டும் என்ற ஆவல் உலகெங்கும் இந்த ஒரு வேட்கையாக மாறியிருக்கிறது. தமிழ் தாய்மொழியை அறிய வாய்ப்பில்லாத இடத்திலெல்லாம் இந்த இணைய வழி கல்வி பெரும் பயனை விளைவிக்கின்றது. எங்களுடைய அறக்கட்டளை கடந்த 4 ஆண்டுகளாக சற்றொப்ப 5000 மாணவர்களுக்கு தமிழை கற்பித்திருக்கிறது. இந்த வகுப்பில் தமிழ் கற்றவர்கள் ஒரு திங்கட்காலத்திலேயே 300 சொற்களை அவர்கள் இங்கே வாசிக்க பயிற்சி பெறுகிறார்கள். முதல் நிலையிலேயே 300 சொற்களை அவர்கள் வாசித்திருக்கிறார்கள், பயிற்சி எடுத்திருக்கிறார்கள். அடுத்தடுத்த நிலைகளில் அவர்கள் வாசித்தலில் மேம்பாடு உடையவர்களாகவும், தொடர்ந்த நிலைகள்ல 4 நிலைகளை கற்றவர்கள் தமிழை ஒரு பாடமாக எடுத்து படிக்கும் அளவுக்கு தகுதி உடையவர்களாகவும், வெவ்வேறு பள்ளிகளில் சென்று தமிழை பாடமாக எடுத்து படிக்கின்றவர்களையும் நாம் இந்த எங்களுடைய மாணவர்கள் அவருடைய உணர்வுகளையும் அவருடைய படைப்புகளையும் அவர்கள் சொல்லுகின்ற அந்த வாழ்க்கை மேம்பாட்டையும் நாங்கள் பார்க்கின்றோம். இந்த வகுப்பு, இந்த இணையவழி கற்றல் வகுப்பு உங்களுக்கு பல செய்திகளை சொல்ல இருக்கிறது. உங்களுக்கு ஒரு பேர் ஆர்வம் உடையதாகவும், பெரும் கொண்டாட்டத்தை கொடுப்பதாகவும், வெறும் மொழி கற்றல் என்பது மட்டும் இல்லாமல் வரி வடிவம், எழுத்துகள், ஓசை, ஒலிப்பு முறை, வார்த்தைகளை சேர்த்து படித்தல், இது மட்டும் இல்லாமல் கதை சொல்லுதல், கதை கேட்டல், அதன் வழியாக கருத்தறிதல், திருக்குறளை அறிதல், நான்கு வரி பாடல்கள், நாப்பிரல் பயிற்சி, தமிழை நன்றாக சொல்லுவதற்கு, பேசுவதற்கும் பழகுவதற்குமான பெருவாய்ப்பு, இதெல்லாம் இந்த வகுப்புல இருக்கு. எல்லா குழந்தைகளும் இன்னும் ஒரு 2-3 நாட்களிலேயே இதனுடைய கொண்டாட்டத்தை நீங்கள் இதில் கலந்து கொள்ளப் போகிறீர்கள். நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த செய்தியை நீங்கள் ஒவ்வொரு நாளும் கற்ற செய்தியை நீங்கள் சொல்லத்தான் போகிறீர்கள். அருமை பெற்றோர்களே, மாணவர்களே, தமிழ் உலக மொழி, தமிழ் உலக மாந்தனின் மொழி. முதல் முதலில் மாந்தன் பேசிய மொழிதான் தமிழ் மொழி. இதை படிப்பதற்கும் பழகுவதற்கும் எண்ணுவதற்கும் இயம்புவதற்கும் மிக எளிதாக இருக்கும். சொல்ல ஒண்ணாத கருத்து களஞ்சியங்களை நம்முடைய இலக்கியம் செறிவாக வைத்திருக்கிறது. அவ்வளவையும் நாம் படிக்க வேண்டும் என்றால் நம் மொழி மிக எளிமையாக நாம் கற்றுக்கொள்கின்ற மொழியின் ஊடாக நாம அதை அடையப் போகின்றோம். உங்கள் அனைவரையும் அன்புடன் அறக்கட்டளை வரவேற்கின்றது. இந்த அறக்கட்டளையினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய ஐயா தனஞ்சயன் என்ற வெற்றி செல்வன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். இந்த மாணவர்களையும் ஊக்கம் தருகின்ற உங்களுடைய பாராட்டு மொழிகளை இங்கே மொழிந்திட வேண்டுகிறேன். ஐயா தனஞ்சயன் ஐயா அவர்களை அழைக்கின்றேன். ஐயா வாருங்கள்.
தாயே வணக்கம், தமிழே வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று முழங்கிய பாரதிதாசனாருக்கு வணக்கம். இந்த இணைய வழியில் தமிழை கற்பதற்காக வந்திருக்கின்ற அன்பு குழந்தைகளே, பெற்றோர்களே, ஆசிரியர் பெருமக்களே, இந்த இணைய வழி நடப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய தமிழ் அறக்கட்டளையுடைய தலைவர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அம்மா அவர்கள் சொன்னது போல தமிழ் மொழி ஒரு இனிமையான மொழி, எளிமையான மொழி, நம்முடைய தாய்மொழி. இந்த தாய்மொழியை கற்பதற்காக வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் அறக்கட்டளை உங்களை அன்போடு வரவேற்கிறது, பாராட்டுகிறது, நன்றி சொல்கிறது.
பெற்றோர்களுக்கு மிக்க நன்றி. ஏனென்றால் மாணவர்களை, தங்களுடைய குழந்தைகளை தாய்மொழியை படிப்பதற்கு நீங்கள் ஊக்குவித்து அவர்களை இங்கே சேர்த்திருக்கின்றீர்கள். அதற்காக உங்களை நாங்கள் பாராட்டுகின்றோம். அம்மா அவர்கள் சொன்னது போல உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் சொல்லி இந்த தமிழ் வழியிலே, இணைய வழியிலே படிப்பதற்கு, தமிழை படிப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்யும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் பெற்றோர்கள் அனைவருக்கும் அறக்கட்டளை மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது. தமிழை ஒரு மாதத்திற்குள்ளாக மிக சிறப்பாக படிப்பீர்கள். ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் மிகவும் சிறப்பானவர்கள், ஊக்கமானவர்கள். உங்களுக்கு அரிய ஊக்கங்களை எல்லாம் கொடுத்து நிச்சயமாக உங்களை சிறப்பாக படிப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்வார்கள். கதை சொல்வார்கள், கவிதைகள் சொல்வார்கள். நீங்களே கதை சொல்லி கவிதை சொல்லிய அளவுக்கு உங்களை தேர்ச்சி பெற செய்வார்கள். ஆகவே அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு நான் பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு குழந்தைகளே, நீங்கள் அனைவரும் நம்முடைய தாய்மொழியை படித்து இந்த மொழியிலே புலமை பெற்று சிறப்பாக விளங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அம்மா, ஐயா பேசிட்டாங்க.
ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து நமது அறக்கட்டளையின் தலைவர் ஐயா திரு குமரநாசன் ஐயா அவர்கள் உங்களிடம் உரையாற்றுவார்கள்.
அன்பிற்குரிய அருமை மாணவ செல்வங்களே, உங்களை எல்லாம் இந்த வகுப்பிலே இணைத்திருக்கின்ற பெற்றோர்களே, எனக்கு முன்பு உங்களுக்கு வாழ்த்துரை வழங்கிய இந்த அறக்கட்டளையினுடைய செயலாளர் ஐயா வெற்றிச்செல்வன் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேரத்திலே வணக்கம். தமிழர்கள் உலகெங்கும் வாழ்கின்றார்கள், பிற மாநிலங்களிலே வாழ்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் நம்முடைய தாய்மொழியை கற்பதற்கான வாய்ப்பு இல்லை. காரணம், பல்வேறு நாடுகளில் மிக குறைந்த அளவு நம்முடைய மக்கள் வாழ்வதால் அங்கே தமிழ் பள்ளிகளோ அல்லது தமிழை சொல்லிக் கொடுப்பதற்கான ஆசிரியர்களோ போதிய அளவு இல்லாமையால் அவர்கள் தங்களுடைய தாய்மொழியை கற்பதற்கு வாய்ப்பில்லாமல் இருக்கின்றார்கள். அதுபோலவே இந்தியாவின் பிற மாநிலங்களில் வாழுகின்ற மக்களும் ஒரு சில நகரங்கள் தவிர்த்து பிற இடங்களில் வாழுகின்றவர்கள் நம்முடைய தாய்மொழியை கற்க இயலாதவர்களாக இருக்கின்றார்கள். தாய்மொழியை கற்பதன் மூலம்தான் நாம் நம்முடைய உறவுகளோடு உரையாட முடியும். குறிப்பாக உங்கள் தாய் தந்தையரும் சரி, அல்லது தாத்தா பாட்டிகளும் சரி, அல்லது நீங்கள் ஊருக்கு போகும்போது அங்கே ஊரிலே உள்ள மக்களிடம் பேசுவதற்கும் அங்கே எழுதியிருக்கின்ற எழுத்துக்களை வாசிப்பதற்கும் உங்களுக்கு தாய்மொழி என்பது மிக மிக முதன்மையானது. எனவே அப்படி வாய்ப்பற்ற அந்த மாணவர்களுக்காக, தமிழை கற்க வேண்டும் என்று விரும்புபவர்களுக்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த தமிழ் அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளையினுடைய ஒரே ஒரு நோக்கம், உலகெங்கும் வாழுகின்ற தமிழர்கள் தமிழை கற்க வாய்ப்பில்லாத நிலையில் அவர்களுக்கு நம்முடைய தாய்மொழியை சொல்லித் தருவது என்பதாகும். நம்முடைய தாய்மொழியின் சிறப்பு என்னவென்றால், இந்த மொழியிலிருந்தான் உலகின் எல்லா மொழிகளுக்குமான சொற்கள் கிடைத்திருக்கின்றன. எனவே உலகிலேயே இதுதான் மூத்த மொழி, முதன் மொழி, மிகவும் இயற்கையான மொழி. எனவே அப்படிப்பட்ட அந்த மொழி நம்முடைய தாய்மொழியாக இருப்பது நமக்கு பெருமை. நம்முடைய குழந்தைகள் அந்த தாய்மொழியிலே அம்மா என்றோ அப்பா என்றோ நன்றி என்றோ சொல்லுகின்ற பொழுது, அல்லது வணக்கம் என்று சொல்லுகின்ற பொழுது, நம்முடைய உறவினர்கள் ஊரிலே இருப்பவர்கள் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறார்கள். இப்படி உலகெங்கும் வாழுகின்ற தமிழர்கள் அந்த மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எப்படி ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் எவ்வளவு முக்கியமானதோ அதை போல நம்முடைய மொழியானது நமக்கு முக்கியமானது. ஏதோ வெறும் மொழி என்ற அளவிலே அது முக்கியமான மொழி அல்ல. அந்த மொழியிலே சொல்லப்பட்டிருக்கின்ற செய்திகள், நன்னெறிகள், ஒழுக்கங்கள், திருக்குறள் போன்ற நல்ல இலக்கியங்கள், இவைகளை படிப்பதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் நமக்குரிய சிந்தனை திறன் அதிகமாகிறது, செயல் ஊக்கம் அதிகமாகிறது. எனவே இந்த மொழியை படிப்பதன் மூலம் பிற மொழிகளை நாம் எளிதாக கற்றுக்கொள்ள முடியும்.
பிறரோடு நாம் எளிதாக உரையாட முடியும். அந்த வகையில் நம்முடைய பெற்றோர்கள் அந்த ஆர்வத்தோடு பல குழந்தைகளுக்கு ஆங்காங்கே அவர்கள் வீட்டிலே சொல்லிக் கொடுக்க முயற்சி செய்திருப்பார்கள். அந்த முயற்சியிலே தோல்வி கண்டிருப்பார்கள். ஆனால் நம்முடைய வகுப்பினுடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால், ஒரே ஒரு மாதத்திலே உங்களுக்கு தமிழ் எழுத்துக்களை படிப்பதற்கும், தமிழிலே பேசுவதற்கும், தமிழிலே வாசிப்பதற்கும், எழுதுவதற்கும் இங்கே கற்பிக்கப்படுகிறது. அதை தாண்டி உங்களுக்கு திருக்குறள் கற்பிக்கப்படுகிறது. நீதிநெறி கதைகள் இங்கு சொல்லப்படுகின்றன. எனவே இவையெல்லாம் நம்முடைய ஆசிரியர்களுடைய தனிச்சிறப்பு. குழந்தைகள் ஒரு முறை இங்கு வந்தால் ஒரு மாதத்துக்குள் தமிழை படித்து விடுகிறார்கள் என்பதை பல பெற்றோர்கள் நம்ப மறுக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தமிழை கற்றுக்கொண்டு விடுகிறார்கள் என்பதுதான் உண்மை. எனவே அப்படிப்பட்ட அந்த நம்முடைய தாய்மொழியை கற்பதற்காக வருகை தந்திருக்கின்ற மாணவர் அனைவருக்கும் அறக்கட்டளையின் சார்பிலே வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மொழியை படித்தால் உங்களுடைய அறிவு வளரும், ஆற்றல் உயரும், இன்பம் பெருகும், ஈகை குணமாகும். இப்படி பல்வேறு நல்ல செயல்பாடுகளை உள்ளடக்கிய இந்த மொழியை கற்க வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெற்றோர்களுக்கும் அந்த பாராட்டுகளும் வாழ்த்துகளும் உரித்தாக. நன்றி.
நன்றி ஐயா, நன்றி. மாணவர்களே, தமிழ் எவ்வளவு எளிமையானது, இனிமையானது என்பதை அறிவதற்கு நாம் அணியமாக இருக்கிறோம். எல்லாரும் அவருடைய வகுப்பு பிரிவுகளுக்கு செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதற்கு முன்னாக இந்த வகுப்புகளில் நீங்கள் என்னென்ன படிப்பீர்கள், என்னென்ன கற்க இருக்கிறீர்கள் என்பதை பற்றி சுருக்கமாக தமிழாசிரியை சுவேரியா அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு விளக்குவார்கள். சுவேரியா.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கற்க வந்துள்ள மாணவ செல்வங்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அறக்கட்டளையின் தலைவர் இலக்கிய செம்மல் ஐயா குமணராசன் அவர்களுக்கும், செயலாளர் ஐயா தனஞ்சயன் ஐயா அவர்களுக்கும், பொருளாளர் முத்துமணி நன்னனை அவர்களுக்கும், எங்கள் வழிகாட்டி கார்த்தியாயினி அம்மா அவர்களுக்கும் மற்றும் சிவகனி பியூலா மற்ற ஆசிரியர்களுக்கும், கற்க வந்துள்ள மாணவ செல்வங்களுக்கும், இக்காணொலியை கண்டு கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும், கீர்த்தனாவிற்கும் எனது வணக்கம்.
இந்த வகுப்புல 4 நிலைகள் இருக்கு. முதல் படிநிலையில ஒவ்வொரு நாளும் இரண்டு இரண்டு எழுத்துக்களா நம்ம எழுத்துக்களை படிச்சுக்குவோம். எழுத்துக்கள் மட்டும் கிடையாது, கற்ற எழுத்துக்களை கோர்த்து படிக்கக்கூடிய சொற்களை வாசிக்கக்கூடிய பயிற்சியையும் நம்ம முதல் நிலையில பெறுவோம். மூன்றாவது நாள்ல இருந்தே நீங்க சொற்கள் வாசிக்க பழகிருவீங்க. அம்மா சொன்னது போல ஒரு 10 நாள்லயே நீங்க 100 சொற்களையாவது வாசிச்சிருப்பீங்க. அதோட நம்ம எழுத்து பயிற்சிக்காக ஒர்க் ஷீட்டும் அனுப்பப்படும், பணித்தாள் அனுப்பப்படும். அதுல உங்களுக்கு எழுத்து பயிற்சியும் இருக்கும். வகுப்பினுடைய கடைசி ஒரு 10 நிமிஷத்துல ஒரு 4 வரி பாடல் தினமும் படிப்போம். அதை உங்களுக்கு ஒலி தகவலா அனுப்புவோம். அடுத்த நாள் நீங்க பயிற்சி பண்ணிட்டு வந்து வகுப்புல சொல்லலாம், அல்லது நீங்களும் ஒலி தகவலா பதிவு பண்ணி அனுப்பலாம். ஒரு 5 நிமிட கதையோடு சேர்ந்து திருக்குறளும் படிப்போம். ஒவ்வொரு நாளும் பாடலும் திருக்குறளும் நாப்பிரல் பயிற்சியும் முதல் நிலையில இருக்கும். இரண்டாம் படிநிலைக்கு வர்றப்ப நீங்க முதல் நிலையில எல்லா எழுத்துக்களையும் படிச்சிருப்பீங்க. இப்ப உங்களால எழுத்துக்கள் அடையாளம் தெரிஞ்சுக்க முடியும், உயிரெழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள். இப்ப இரண்டாம் நிலை உங்களுக்கு விசை படங்களோடு இருக்கும். ஒவ்வொரு நாளும் புதிய புதிய சொற்களை நம்ம படிப்போம். 2 எழுத்து சொற்கள், 3 எழுத்து சொற்கள், 4 எழுத்து சொற்கள், இந்த மாதிரி படிப்போம். புதிய புதிய நல்ல தெளிவான தமிழ் சொற்களை நம்ம தெளிதமிழ் சொற்கள் படிப்போம். விரைவாக வாசிக்கக்கூடிய பயிற்சி உங்களுக்கு இரண்டாம் நிலையில கிடைக்கும். அதோடு பாரதியார், பாரதிதாசன் பாடல்களும் திருக்குறள் நீதி கதைகளும் உங்களுக்கு இரண்டாம் நிலையில இருக்கும். இந்த வகுப்புலயும் உங்களுக்கு எழுத்து பயிற்சிக்காக பயிற்சி தாள்கள் இருக்கும். இரண்டாம் நிலை முடிச்சதுக்கு அப்புறம் மூன்றாம் நிலை வர்றப்ப உங்களுக்கு கண்கள் பார்த்த உடனே விரைவா படிக்கக்கூடிய பயிற்சியை நீங்க பெற்றனால தொடர்கள்ல தொடங்கி ஒரு பத்தியையோ ஒரு சிறு கதையோ ஒரு உரையாடல்களை படிக்கக்கூடிய பயிற்சி உங்களுக்கு மூன்றாம் நிலையில கிடைக்கும். அதோட சேர்ந்து பழமொழி, மூதுரை, விடுகதை இதையெல்லாம் உங்களுக்கு மூன்றாம் நிலையில நீங்க படிச்சுக்குவீங்க. நான்காம் நிலையில தமிழுக்கு தேவையான அடிப்படை இலக்கணம் சொல்லிக் கொடுக்கப்படும். இந்த இத்தனையும் உங்களுக்கு 4 மாதங்கள்ல நீங்க ஒவ்வொரு படிநிலையா வர்றப்ப உங்களால ஒரு 6ஆம் 7ஆம் வகுப்பு மாணவன் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிச்சா எப்படி படிப்பானோ அந்த அளவுக்கு உங்களால படிக்க முடியும். மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. இப்பொழுது இந்த வகுப்புகளை பத்தி குறிப்பா கேட்டிருப்பீங்க. நீங்க மகிழ்ச்சியா இந்த வகுப்புல இருக்கலாம். ஒரு மாதிரி ரொம்ப இறுக்கமாலாம் இருக்க வேண்டியதில்லை. நல்ல நம்ம பள்ளிகள்ல நடத்துற இணையவழி பாட வகுப்பு போல இருக்காது இது. நாங்களும் வகுப்பாசிரியர்கள் மாதிரி இருக்க மாட்டோம். நாங்களும் தமிழ் அம்மா, உங்களுக்கு தமிழ் அம்மா. நாங்க வந்து உங்களுக்கு தமிழ் அம்மா. நீங்க அம்மான்னு கூப்பிடலாம். உங்க விருப்பப்படி நீங்கள் எங்களை அழைக்கலாம். எனவே நாம ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழல்ல தமிழ் மொழி கற்கப் போகின்றோம். தமிழ் மிக குறைவான எழுத்துக்களை உடையது. அவற்றை மிக எளிதாக நாம அறிய முடியும், உச்சரிக்க முடியும், எழுத்துக்கூட்டி படிக்க முடியும். இன்னும் 2 நாட்கள்லேயே நீங்க சொற்களையும் படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. மகிழ்ச்சி மாணவர்களே. இன்றைக்கு வகுப்பு முதல் நாள், இன்றைக்கு வகுப்பு தொடங்கலாம். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சொல்வோமா? வணக்கம்.